துன்பம் கொண்டு திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றம் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. துன்பங்கொண்டங்கம் மெலிந்தர நொந்தன்பும் பண்பும் மறந்தொளி துஞ்சும் பெண் சஞ்சலம் என்பதில் அணுகாதே. இன்பந்தன் தும்பர் தொழும் பத கஞ்சந்தன் தஞ்சமெனும்படி என்றென்றும் தொண்டு செய்யும்படி அருள்வாயே. நின் பங்கொன்றும் குரமின் சரணங்கண்டும் தஞ்சமெனும்படி நின்றன்பின் தன்படி கும்பிடும் இளையோனே. பைம்பொன் சிந்தின் துறை தங்கியே குன்றெங்கும் சங்குவலம்புரி பம்பும் தென் செந்திலில் வந்தருள் பெருமாளே. இன்பந்தன் தும்பர் தொழும் பத கஞ்சந்தன் தஞ்சமெனும்படி என்றென்றும் தொண்டு செய்யும்படி அருள்வாயே. வலம்புரி பம்பும் தென் செந்திலில் வந்தருள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம்: துன்பம் கொண்டு தேகம் மெலிந்து மிகவும் நொந்து அன்பையும் நற்குணங்களையும் மறந்து தேக ஒளி குறைந்து போகும்படி செய்யும் பெண் மயக்கம் என்பதில் நான் அணுகிச் சிக்கிக் கொள்ளாமல் இன்பம் கொடுத்து தேவர்கள் தொழுகின்ற உனது பாத தாமரையே நமது தஞ்சமென்று கொண்டு எஞ்ஞான்றும் உனக்கு தொண்டு செய்யும்படி அருள் புரிவாயாக. முருகா முருகா முருகா. உன் பக்கத்தில் பொருந்தி நிற்கும் குரக்குலத்து மின் போன்ற வள்ளியின் திருவடியைக் கண்டு தஞ்சமென்று இதுவே எனக்கு புகலிடம் என்று விளங்கும்படி நின்ற அன்பின் முறைப்படி கும்பிட்ட இளையோனே. பசுமை பொழிவுள்ள கடற்கரையில் உள்ள குன்றின் இடமெல்லாம் சங்கும் வலம்புரியும் நிரம்பிக் கிடக்கும் அழகிய திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள பெருமாளே, என்றென்றும் உனக்கு தொண்டு செய்யும்படி அருள்வாயே. முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. திருச்சிற்றம்பலம்.